முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், 2024 இந்த ஆண்டின் கடைசி பிரதோஷம், வாழ்வில் உயர்ந்த நிலையை தரும் கார்த்திகை மாத தேய்பிறை பிரதோஷ விரதம். பிரதோஷ கால நேரத்தில் ஈசனை வழிபட்டால் எல்லா தெய்வங்களும் ஒவ்வொரு மாதமும் வரும் 13வது திதி சிவபெருமானுக்கு உரியது சரியான பிரதோஷ நாளாகும். இது வளர்பிறை பிரதோஷம் மற்றும் தேய்பிறை பிரதோஷம் என்று மாதத்திற்கு 2 முறை வரும். கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உரிய மாதங்களில் ஒன்று கார்த்திகை மாத தேய்பிறை பிரதோஷம். விரதம் இருந்தால் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்று நூல்களில் கூறப்பட்டு இருக்கிறது. கார்த்திகை மாதம் பிரதோஷ வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்பதை நாம் இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். பிரதோஷ நேரம் என்றால் என்ன? பிரதோஷம் நேரம் என்பது மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆகும் நேரத்திற்கு முந்தைய நேரம் ஆகும். இந்த நேரத்தில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசிப்பது மிக மிக விசேஷமானதாகும். உலக நன்மைக்காக பாற்கடலில் இருந்து வெளிவந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் உண்ட நேரம்தான் இந்த பிரதோஷ நேரம். இந்த நேரத்தில் சிவபெருமானின் வாகனமான நந்தியின் கொம்புகளுக்கு இடையே சிவ தாண்டவத்தை காண்பது மிகவும் சிறப்பானது என்று சிவபுராணத்தில் கூறப்பட்டு உள்ளது. குருவார பிரதோஷம், கார்த்திகை மாதம் தேய்பிறை பிரதோஷம், அதாவது நாளைக்கு 2024 கார்த்திகை மாதம் தேய்பிறை பிரதோஷம் வியாழக்கிழமை அன்று வருகிறது. வியாழன் அன்று பிரதோஷம் குருவார பிரதோஷம் அல்லது குரு பிரதோஷம் என்று அழைக்கப்படும். சிவபெருமானை தட்சிணாமூர்த்தியாக, குருவாக, தேவர்களெல்லாம் ஆசிரியராக அருள் பாலிக்கிறார். எனவே பிரதோஷ நாளில் சிவனை தரிசிப்பது என்பது பிரதோஷ வழிபாட்டுக்குரிய பலன்களை மட்டுமல்லாமல் குருவருள் கிடைக்கவும் குரு தோஷம் போக்கவும் உதவும். கார்த்திகை மாதம் தேய்பிறை பிரதோஷம் அன்று என்ன செய்ய வேண்டும்? அது மட்டுமல்ல, கார்த்திகை மாதத்தில் தான் சிவபெருமான் ஜோதி வடிவில் காட்சி அளித்தார். மற்றும் அக்னி ஸ்தலமான திருவண்ணாமலையில் கார்த்திகை மாதம் மகாதீபம் ஏற்றப்படும் என்பதால் கார்த்திகை மாத பிரதோஷம் அன்று சிவன் கோவிலில் விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் நல்லது.
நீங்கள் விரும்பும் வாழ்க்கை துணையை அல்லது திருமணம் நடக்க இந்த நாளில் ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி அதில் வில்வ இலை மற்றும் சிறிதளவு பச்சை கற்பூரம் சேர்த்து அந்த நீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யவும். குரு பிரதோஷ விரத நாளில் சிவனை தரிசித்த பிறகு மஞ்சள் அல்லது வெள்ளை உணவுகளை, ஆடைகளை தானம் செய்யுங்கள். இதனால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுவதோடு பண வரவும் அதிகரிக்கும். 2024 கார்த்திகை மாதம் பிரதோஷ நாளில் 28 நவம்பர் 2024 அன்று பூஜை நேரம் மாலை 5:24 முதல் இரவு 8 மணி வரை இருக்கும். இந்த நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் ஏற்படும் என்பது நம்பிக்கை. நம்பிக்கை உள்ளவர்கள் சிவனை நாளைக்கு தரிசனம் செய்து சிவனருள் பெற வேண்டும் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.